அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வளர்பிறை ஏகாதசி திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. உத்திராடம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செய்திகள் வருங்க. குடும்பத்திலேயும் நிம்மதி உண்டுங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யார் எந்த கேள்வியை கேட்டாலும் எடுத்த எடுப்பிலேயே சரியான பதிலை சொல்லி எல்லோரையும் ஆச்சரியப்பட வைப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. பிள்ளைகளுடைய எதிர்காலம், அவங்களுடைய திருமணம், அது சம்பந்தமான முயற்சிகள் அதெல்லாமே இன்னைக்கு ஒரு பக்கம் வெற்றிகரமாக முடியுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. பெற்றோருடன் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் விலகுங்க. வியாபாரமும் இன்னைக்கு கூடுதல் லாபத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அதே போல குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகத்துல சில புது விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, வாதம் விவாதம் எதுவாக இருந்தாலும், போட்டிகள் எதுவாக இருந்தாலும் அதுல ஜெயிச்சு காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எடுத்து சொல்ல வேண்டிய உண்மைகளை எப்போதும் தவறாமல் எடுத்து சொல்லக்கூடிய திறமை மிகுந்தவர்களும் நீங்க தாங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. அவங்களுடைய படிப்பு, வருங்காலம் அது பற்றிய யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு கூடுதல் லாபம் எல்லாமே இருக்குதுங்க. சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோக வகையிலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. ராகு பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுடனும் மனம் திறந்து பேசுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு பல நேரங்கள்ல நீங்க தைரியமாக இருப்பீங்க. உங்களை வந்து அழுத்திட்டு மட்டம் தட்டிட்டு முன்னுக்கு வர்றதுக்கு சிலர்லாம் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா நீங்க அமைதியாக இருந்து காலம் வரும் வரை காத்திருந்து காய் நகர்த்தி கனிவுடன் வெற்றி பெறக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. சந்திராஷ்டமம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று ஒரு மாதிரி இருந்தது, ஆனா இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு அமோகமா இருக்குது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வீண் விவாதங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டம பாதிப்புலேருந்து இன்னைக்கு நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, மனக்கணக்கு போடுறதுல நீங்க மன்னனுங்க. ஆமாங்க, கம்ப்யூட்டர் கால்குலேட்டர் வச்சு எல்லாரும் தட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளாரியே கணக்கு போட்டு அதுக்கான விடை, அதுக்கான பதில் அதையெல்லாம் தரக்கூடிய அளவிற்கு மனோபலம் படைத்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கை கால் வலி ஒரு பக்கம் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் தொலைஞ்சிராம பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு மோதிரம், செயின் அதெல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல கழட்டி வச்சுட்டு வேற இடத்துல தேடின்னு இருக்கக்கூடாது. இங்கே தான் வச்சேன், இங்கே தான் வச்சேன்னு அந்த வகையில் கவனமாக இருங்க.
வியாபாரத்தில் இன்னைக்கு ஓரளவு தான் லாபம் இருக்குது. போட்டிகள் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் பெரிய பெரிய சவால்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சுலபமாக சமாளித்து இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. கேது வலுத்து உட்கார்ந்துருக்கிறதுனால புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, பத்து பேர் பத்து விதமா பேசினாலும் உங்க அடிமனசுக்குள்ளார நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதைத்தாங்க எப்பயுமே செய்வீங்க. ஊர் உலகத்துக்கெல்லாம் பயப்படுறவங்க நீங்க கிடையாதுங்க. ஆனா உள் மனசுக்கு நீங்க பயப்படுவீங்க. மனசாட்சிக்கு பயந்து நடந்து கொள்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆறாவது வீட்டுல சந்திரன், தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். முக்கியமான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. வழக்குகள் எதா இருந்தால் கூட ராசியா போயிடலாம் அப்படின்னு நீங்க பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வியாபாரமும் திடீர் லாபத்தை அள்ளி கொடுக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் அதெல்லாமே இன்னைக்கு தீர்ந்து அடிமனசுக்குள்ளார ஒரு அமைதி வந்து நிலவுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குது. அதே போல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள் உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்களை அள்ளித்தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, நண்பர்கள் உறவினர்கள் எப்போது எந்த உதவியை கேட்டாலும் மறவாமல் செய்து கொடுப்பவர்கள் நீங்க தாங்க. அதே மாதிரி யாருக்காவது நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா தலையாடக வச்சாவது அவர் செய்து கொடுத்துருவாருங்க அப்படிங்கிற மாதிரி சமூகத்தில் எல்லாரிடமும் நல்ல பெயருடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஐந்தாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டணுங்க. பூர்வீக சொத்து விவகார பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சுமூகமாக பேசி முடிவெடுக்க பாருங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசா, காரியம்தான் பெருசுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. உங்க ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால முகத்துல ஒரு தெளிவா தெரியும், பளிச்சுன்னு இன்னைக்கு நீங்க தெரிவிங்க. பிரபலங்களும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க.
வியாபாரமும் இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பழைய நண்பர்களால் ஆதாயம் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, தவறு யார் செய்தாலும் அவர்களை தட்டி கேட்கக்கூடிய அளவிற்கு தன்மான சிங்கமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. எது நடந்தாலும் நமக்கென்ன அப்படின்னு தலையை சாய்ச்சிக்கிட்டு போறவங்க நீங்க கிடையாதுங்க. நெஞ்சு நிமிர்த்தி நேர்மையுடன் கேள்வி கேட்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. பாதகாதிபதியோட நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால செலவுகள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருக்குங்க. ஆனா அதே நேரத்துல இன்றைய தினம் பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. வீட்டை கொஞ்சம் மாத்துறது, அதே மாதிரி கூடுதல் அறை அமைக்கிறது, அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல வீடு அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமா இருக்குது. திடீர் லாபம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே இன்னைக்கு சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அலைச்சல்கள் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கும். சிறு சிறு விபத்துகள் வராம பார்த்துக்கணும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் யோகம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இறுக்கமான முகத்துடன் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கும் நேரத்திலே திடீரென்று ஒரு நகைச்சுவையை சொல்லி குபீரென்று எல்லோரையும் சிரிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு எல்லா வகையிலுமே திறமை படைத்தவர்கள் நீங்க தாங்க. ஒரு வேலையை எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் அதே யோசனையில இருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பிரபல யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்கிறாரு. பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்கும். தொட்ட காரியம் எல்லா வகையிலுமே துலங்கும். பணவரவு உண்டுங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. வியாபாரத்துல கூட திடீர் லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல சின்ன சின்ன சலுகைகள், அதே மாதிரி மூத்த அதிகாரிகளுக்கு நெருக்கமாகிறது, அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு உண்டுங்க.
இன்றைய தினம் பிரபலங்களாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் வழியே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே போல விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே இன்றைக்கு நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை தடைக்கற்களை படிக்கட்டுகளாக்கி எங்கும் எப்போதும் தன்மானத்துடன் தன்னம்பிக்கையுடன் உழைத்து கொண்டே இருப்பவர்கள், ஓடிக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள் ஏமாற்றங்கள் இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. சோர்வு களைப்பும் விலகுங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு திடீர் லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. கல்யாண விஷயமாகவும் நீங்க பேசலாம். பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பழைய நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு களைப்பு இருக்குங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அப்படி ஒற்றுமையாக இருந்தால்தான் எதையும் நாம் சாதித்து காட்ட முடியுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு ஒன்று கூடி உழைத்து முன்னேறக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. உத்திராடம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்யறதுனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும், முன்கோபமும் கொஞ்சம் இருக்கும். அதனால உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையாக இருக்கணுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு, ஜெயிச்சு காட்டுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க.
ஆனாலும் உங்கள் ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால வியாபாரத்தில் சின்ன சின்னதாக போட்டிகளால் கொஞ்சம் லாபம் குறையும். அதே மாதிரி உத்தியோகத்தில் கூட மறைமுக எதிர்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். குடும்பத்திலேயும் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வருங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, உங்க மனசுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு கணக்கு வழக்கு பார்க்காம ரூபாயை அள்ளி கொடுத்துக்கிட்டே நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிலரை பிடிக்கலன்னா அவங்களுக்கு ஒரு ரூபா கூட நீங்கள் தரமாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்துக்கிறவங்க நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திரும்பி பார்க்கறதுக்குள்ளார எல்லாம் செலவாகி போகுது. பெருசாக ஒன்றும் சேமிக்க முடியலையேங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அடிக்கடி எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வரும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் ஒரு பக்கம் இருக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில் சுக்கிரன் இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபார விஷயம் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் கூட சின்ன சின்னதாக உங்களுக்கு பரிசு பாராட்டுகள் இன்னைக்கு கிடைக்குங்க. குடும்பத்திலேயும் மனநிறைவு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்து கொண்டிருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் செலவுகளும் திடீர்னு வண்டி வாகனம் பழுதாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அறிவியல், ஆன்மீகம், அரசியல் என்று அடுத்தடுத்து எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருந்தாலும் தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் சில நேரம் தவியாய் தவிப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. பணவரவு உண்டு, வெற்றி உண்டு, விஐபிகளையும் சந்திப்பீங்க. தள்ளி போன காரியங்கள் நல்ல விதத்துல முடியும். பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களுடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் நீங்க போய் வருவீங்க.
பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்திலேயும் உங்கள் கை தாங்க இன்னைக்கு ஓங்கி இருக்குங்க. அதே போல் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் இருக்கிறதுனால எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிரிகளை எளிதாக வெற்றி கண்டு எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.